Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். If God can change Saul, He can rewrite anyone's story. பாவம் இல்லாமல் பிறக்கல, ஆனா மாற்றம் இல்லாமல் வாழக்கூடாது. அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்து. அவன் என் பெயருக்காக ஜனங்கள், அரசர்கள், இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சாட்சியாக இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். சாலின் ஆரம்பம் பாக்குறீங்களா? விசுவாசிகளை அடிச்சவர், அவர்களை கைது பண்ணினவர், இயேசு கிறிஸ்துவோட பேருக்கு எதிராக நடந்தவர். பட் ஒன் என்கவுண்டர், ஒரே வெளிச்சம், ஒரே குரல், ஒரு பெரிய மனமாற்றம். அந்த சவுல ஜீசஸ் கிரைஸ்ட் பால் ஆக்கினாரு. பால் அவர் கையாலேயே இன்னைக்கு நாம வாசிக்கிற பாதி நியூ டெஸ்ட்மெண்ட் எழுதப்பட்டது. It's wild, right? யார் எதுக்கு சாத்தியமே இல்லைன்னு சொசைட்டி ரிஜெக்ட் பண்ணுதோ அதையே தேவன் தேர்ந்தெடுக்கிறாரு. Your past doesn't cancel your future. Your pain doesn't disqualify your calling. Saul ஒரு போதகரா மாறினா நீங்களும் மாற்றத்துக்கு தயாராகணும். Change is not shameful, stagnation is. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம், மாற்றத்துக்கு விலையை கொடுக்கிற தயாரான மனசோட.